ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அதாவது வந்து அடிக்கிற மதுரையில் மதுரையில் அடிக்கிற வெயிலை பார்த்தா பச்சை செடியெல்லாம் கருகி போயிரும் போல இருக்கு. அக்காவே பாருங்க கருத்து போயிட்டேன். இத்தனைக்கு எங்கள் மொட்டை மாடி இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு வீடு இருக்குது, அதுக்கப்புறம் எங்கள் வீடு கீ வீடு. இவ்வளோ பெரிய பில்டிங்குக்கு கீழே இருக்கும் போதே என்னால் இருக்கவே முடியல, ரொம்ப எரியுது. என்னை பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படியே ஒரு மாதிரி டல்லாக இருக்கிறேன். அதனால் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன்னா, ரோட்டில் விற்கிற கண்டதெல்லாம் வாங்கி சாப்பிட்றத விட்டுட்டு இந்த வெயில் நேரத்துக்கு நிறைய ஃப்ரூட்ஸு சாப்பிடுங்க, கரும்பு ஜூஸ் குடிங்க, மோர் குடிங்க, கம்பங்கூழ், ராகி கூழ், இந்த மாதிரிலாம் நல்லா இயற்கையான பானமாக நிறைய சாப்பிடுங்க. ஏன்னா வந்து வெயில் வந்து தாங்க முடியாது. இப்போ பாருங்கள், நான் வந்து கருப்பு திராட்சை, இந்த கருப்பு திராட்சை வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேன்சரை குணப்படுத்தக்கூடிய அளவுக்கு கூட இந்த கருப்பு திராட்சை வந்து நமக்கு நிறைய சத்து கொடுக்குமா. அதனால் இந்த மாதிரி கொட்டை இருக்கிற திராட்சை, எப்படி கொட்டை, இதில் எத்தனை கொட்டை இருக்குன்னு பிதுக்கி பார்ப்போமா? மூணு கொட்டை இருக்குது. கொட்டையை துப்பிடுவோம், வாயில் சிக்கிக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ பாருங்கள், மாம்பழம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் போடுறதுக்காக இப்போ இது எல்லாமே நான் ஜூஸ் போட்டு எல்லாமே ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். கோகுலுக்காக, ரெண்டாவது எனக்காகவும் தான். திடீர்னு அத்தான் வந்தார்னா கூட குடிப்பார் ஒரு முடக்கு அப்படிங்கிறனால அவருக்காக தான் மெயினாக இது. இங்கே பாருங்கள், மாதுளப்பழம், ஆப்பிள் பழம், அப்புறம் முலாம்பழம், இது எல்லாமே என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா டெய்லி ஜூஸ் போட்டு நாங்கள் வந்து குடிக்க போகிறோம். கண்டது கடையிலலாம் சாப்பிட்டு விட்டு டாக்டருக்கு போய் காசு கொடுக்கறத விட இந்த மாதிரி இயற்கையாக வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லது. சரிங்களா? ஓகேவா? அதனால் இப்போ இதெல்லாமே நான் ஜூஸ் போடுறப்போ உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவாக நான் எடுத்து போடுறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.